thiruparankundram மலையிலே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பது பன்னெடுங்காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய ஒரு மிகப்பெரிய கனவு. இந்து முன்னணி பேர் இயக்கம் இதற்காக தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து சட்ட போராட்டமும் நடந்து உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை, மதுரை கிளை இதற்கான தீர்ப்பும் கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல திமுக அரசுக்கு எப்பவுமே இந்துக்களுடைய கோயில்கள், வழிபாட்டு முறைகள், அவர்களுடைய உரிமைகள் அப்படின்னு சொன்னா அதை ரெண்டாம் பட்சமா தான் பார்க்கறது வழக்கம். உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. என்ன கொடுத்திருக்கு? thiruparankundram மலை மேல கார்த்திகை தீபத்தன்னைக்கு முருகனுக்கு கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு அங்க வந்து மேல தீபம் ஏத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த நாடு ரொம்ப விசித்திரமா இருக்குதுங்க. இங்கு எல்லா மதங்களும் சமமாக பார்க்கப்பட வேண்டும். எல்லா மதத்தவருக்கும் அவர்களுடைய வழிபாட்டு உரிமை உண்டு. ஆனா கார்த்திகை தீபத்துக்கு முருகனோட மலையில தீபம் ஏத்துறதுக்கும் இவ்வளவு பெரிய போராட்டம் இந்த நாட்டுல நடத்த வேண்டியதா இருக்கு. இது இன்னைக்கு யதார்த்தம். திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி அரசியல் கட்சிகள் சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா இல்ல அவர்கள் அமைதியா இருந்தா கூட அவங்கள போய் இவங்க தூண்டி விடுவாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு இவர்கள் தான் பாதுகாவலர் மாதிரி ஒரு வேஷம் போடுறதுக்காக இந்துக்களுடைய உரிமைகளை பறிபோகின்ற விதத்தில் தொடர்ச்சியாக திமுக அரசு செயல்பட்டு வருகிறது.